ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா வந்து பத்மா பார்வதியை வெளுத்து எடுத்துடுறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரகுராம் ஜானகியை பிரிக்கணும்னு பேசியிருப்பாங்க. ஸோ நம்ம மாயா வந்து திட்டுனதால பத்மாவும் பார்வதியும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களாக்கா, நம்ம எத்தனை வருஷமா இந்த வீட்டில் இருக்கோம், நேற்று வந்தவன் இந்த மாயா என்ன பேச்சு பேசிட்டு போறா பாத்தீங்களா அப்படின்னு போதும், அதெல்லாம் இருக்கட்டும், அப்படின்னா வீட்டில் இருக்கிற நகையை மறைச்சி வச்சது நீதானா அப்படின்னு பத்மா கேட்குறாங்க. ஐயோ அக்கா, ஏதோ என் புருஷனுக்கு மரியாதை கிடைக்கணுங்கிற அல்ப ஆசையில பண்ணிட்டேன், நடந்தது நடந்து போச்சு, முடிஞ்ச கதையை பேசி இனி பிரயோஜனம் இல்லை. முதல்ல இந்த மாயாவை நாம வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அக்கா, மாயா இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு பார்வதி சொன்னதும், ஆமா நீ சொல்றது சரிதான், இப்ப என்ன பண்றது அப்படின்னதும் ரெண்டு பேரும் ரகசியமா ஒரு திட்டம் போடுறாங்க. இங்க பாரு, தனானா மட்டும்தான் அண்ணனுக்கு உயிர், தனா என்ன சொன்னாலும் அண்ணன் கேட்பாரு, அதனால தனாவை வச்சு மாயாவை நாம விரட்டி அடிக்கணும் அப்படின்னுட்டு ரகசியமா ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு குருபரன் வராங்க. குருபரனை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க, முக்கியமா மாயா ஜானகி. அப்போ குருபரன் வந்து, மாயா நான் உங்ககிட்ட தனியா பேசணும் அப்படின்னு தனியா அழைச்சிட்டு வராங்க. இங்க பாருங்க, கார்த்திக்கும் தனாவும் காதலிச்சாங்களா அப்படின்னதும் மாயாவுக்கு தூக்கி வாரி போடுறதோ உடனே அந்த இடத்துல திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் கடைசி அவர் லெட்டர் எழுதி தனா ஃப்ரெண்ட் கிட்ட கொடுத்துருக்கான். அந்த ஃப்ரெண்ட் வந்து உங்ககிட்ட தான் லெட்டரை கொடுத்துருக்காங்க. ஆமா, அப்படி அந்த லெட்டர்ல என்ன எழுதி இருந்துச்சு? ஆமா, எங்க அந்த லெட்டர்? கார்த்திக் தனா காதலிச்சாங்களா சொல்லுங்க அப்படின்னு போதும், ஐயோ இப்போ கார்த்திக் தனா காதலிச்ச விஷயம் குருவனுக்கு தெரிஞ்சா இதுக்கு பின்னாடி நடந்ததெல்லாம் தெரிய வாய்ப்பு இருக்கு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு மாயா வந்து திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. மாயா நான் உங்ககிட்ட தாங்க கேட்குறேன் சொல்லுங்க அப்படின்னு போதும், இங்க பாருங்க சார், கார்த்தி தனா ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கும் போது காதலிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா வந்து சில குழப்பங்கள் நடந்து கதிர் வந்து தனாவை கல்யாணம் பண்ணிட்டான். அதுக்கப்புறமா தனாவும் கதிரும் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில கார்த்தி வந்து தனா வந்து மிஸ் பண்றா அப்படி இப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி அனுப்பினா, இதை வந்து தனா பார்த்தாலும் இல்லை தனாவோட புருஷன் கதிர் பார்த்தாலும் ரெண்டு பேரோட வாழ்க்கையில தானே பிரச்சனை. அதான் அந்த லெட்டர் வந்து நானே வாங்கி சரியா படிக்கவே இல்லை, கிழிச்சு போட்டுட்டேன், மற்றபடி எனக்கு என்ன அதுல ஃபுல்லா எழுதி இருக்குங்கிற விளக்கம் தெரியும் அப்படின்னு மாயா வந்து சமாளிச்சிடுறாங்க. அப்போ குருபரனுக்கு லைட்டா சந்தேகம் இருக்கு. சரி மாயா, ஏன்னா கடைசியா வந்து அந்த லெட்டர் மூலமா தான் அவன் பேசியிருக்கான், அதுக்கப்புறமா தான் அவனுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு, அதனால தான் கேட்டேன். இங்க பாருங்க, இதுல சில பல கேள்விகள் எல்லாம் இருக்கு. நான் எப்போ வந்து விசாரணைக்கு கூப்பிட்டாலும் வர முடியுமா அப்படின்னு கண்டிப்பா சார் வர அப்படின்னு மாயாவும் சொல்லிடுறாங்க. அப்பாடா ஒரு வழியா எஸ்கேப் ஆயிட்டுங்கிற மாதிரி மாயா வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஃப்ரேம் வந்து ஒருத்தங்க கொண்டு கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்து தனாவை கூப்பிடுறாங்க. மேடம் உங்க பேர்ல தான் இந்த போட்டோ வந்திருக்கு, பிரிச்சு பாருங்க அப்படின்னதும் உடனே நடுக்கோல்ல நின்று தனா வந்து பிரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா கதிர் தனாவோட கல்யாண போட்டோ. இதை பார்த்து நம்ம தனாவுக்கு தூக்கி வாரி போட்டுறது, செம டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ பாட்டி பத்மா பார்வதிலாம் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு போது இங்க பாருங்க பாட்டி அப்படின்னு கத்துறாங்க. அப்போ மாயா மாயா அப்படின்னதும் மாயா வராங்க. என்ன ஆச்சு தனா, ஏன் கத்துற அப்படின்னது, என்ன மாயா என்ன சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்க விடவே மாட்டியா? நான் இப்போதான் பழைய விஷயங்களை மறந்து வாழ்ந்துட்டு இருக்கேன், உனக்கு நான் நல்லா வாழ்றது பிடிக்கவே இல்லையா, ஏன் நீ இப்படி பண்ற அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. ஐயோ தனா, எனக்கு நான் நீ என்ன பேசுறேன்னு புரியவே இல்லை, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு போதும் போட்டோ வந்து காமிக்கிறாங்க தனா. இதை பார்த்து மாயா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இதெல்லாம், எதுக்காக மாயா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கத்துறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிச்சிருது. ஸோ பத்மா பார்வதி தான் இப்படி தானா மாயாவுக்குள்ள சண்டையை வரவழைச்சு மாயாவை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருப்பாங்க. இதை கூடி சீக்கிரம் மாயா கண்டுபிடிச்சி கறியை பூச போறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.